இறையேசுவில் என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நம்முடைய பங்கின் பாதுகாவலி ஜெபமாலை அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். வழக்கமாக மறையுரை எங்கே இருந்து லெக்டர்ன் அந்த எங்கே இருந்து நற்செய்தி வாசிக்கப்படுகிறதோ அங்கே இருந்து தான் மறையுரை கொடுக்க வேண்டும். ஆனால் நான் இங்கே இருந்து கொடுப்பது, அங்கே நின்றால் இவர்களையும் இவர்களையும் என்னால் பார்க்க முடியாது. அதனால் தான் நான் இங்கே நிற்கிறேன். Because it is going live. All these people will find fault with me standing here and giving the homily. So I gave a reason for it. இன்று ஜெபமாலை அன்னையின் திருவிழா, அது உங்களுடைய பாதுகாவலே. இறையூர் பங்கு மக்கள் மிகவும் பாக்கியம் பெற்றவர்கள். ஏனென்றால் ஜெபமாலை அன்னை அவர்களுடைய பாதுகாவலியாக இருக்கின்றாள். ஒருவேளை நீங்கள் இந்த ஜெபமாலை அன்னையின் வல்லமையை அறியாமல் இருக்கலாம். ஆனால் அதை ஆஃப் பண்ணணும். ஆனால் ஜெபமாலை அந்த பிரேயர், அந்த ஜெபத்தினுடைய வல்லமையை நாம் அறிய வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, திருத்தந்தையர்களை பற்றி நாம் பார்க்கும்போது புனித இரண்டாம் ஜான் பால் அவர் அலி ஆகா கானால் சுடப்பட்டார். அவனுடைய எண்ணம் திருத்தந்தையை சுட்டு கொல்வது. ஆனால் அவர் அன்னை மரியாளுடைய பாதுகாப்பால் பாதுகாக்கப்பட்டார். அந்த போட்டோ எடுத்த சமயத்தில் அன்னை மரியாள் அவருடைய முன்னால் நின்று அந்த விபத்திலிருந்து அவரை பாதுகாப்பது பார்ப்பது போன்ற ஒரு படம் நமக்கு கிடைத்தது. எனவே அங்கே அன்னை மரியாள் புனித இரண்டாம் ஜான் பால் நம்முடைய திருத்தந்தையை அந்த விபத்திலிருந்து பாதுகாத்தார். எல்லா திருத்தந்தையர்களுக்கும் அன்னை மரியாளுடைய உதவி கிடைத்துள்ளது. அதேபோல் திருத்தந்தை பிரான்சிஸ் அந்த அன்னை மரியாளுடைய பாதுகாவலில் வாழ்க்கை வாழ்ந்தார். தன்னுடைய பணிகளை செவ்வன செய்தார். அதனால் தான் ஒவ்வொரு தடவையும் அவர் பல இடங்களுக்கு பாஸ்டரல் விசிட்டேஷன் போகும்போது மரிய மஜோரே பசிலிக்கா, அன்னை மரியாளுடைய பசிலிக்காவுக்கு போய், ரோமில் உள்ள பசிலிக்காவுக்கு போய் அங்கே ஜெபித்து கொண்டுதான் அவர் பயணம் செய்வார். எனவே அன்னை மரியாள் அவளோடு இருந்து அவரை பாதுகாத்தார், அவருடைய பணியை சிறப்புற செய்தார். அதே போல் அவர் இறந்த பிறகும் அன்னை மரியாளோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையை எடுத்து கூறியதால் தான் அவரை வழக்கமாக திருத்தந்தையர்களை அடக்கம் செய்யும் இடத்தில் அடக்க அடக்காமல் அவரை basilica Maria Maggiore, Saint Mary the Major பசிலிக்காவில் அடக்கம் செய்துள்ளார்கள். தற்போதைய திருத்தந்தை லியோ என்பவரும், பதினான்காம் லியோ, அவரும் அன்னை மரியாள் மீது மிக பற்றுதல் உள்ளவராக இருக்கின்றார். திருத்தந்தையர்கள் மட்டுமல்ல, குருக்கள், கன்னியர்கள் எல்லோரும் இறை மக்களும் அந்த அன்னை மரியா மீது பற்றுள்ளவர்களாக இருக்க வேண்டும். முக்கியமாக நாம் இந்தியாவை எடுத்துக்கொள்ளும் போது தமிழ்நாட்டு மக்கள் அன்னை மரியா மீது மிகவும் பற்றுதல் உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். அது நமக்கு ஒரு பெருமையை அளிக்கின்றது. அதே போல் இந்த பங்கு ஜெபமாலை அன்னை, அன்னை மட்டுமல்ல, ஜெபமாலை அன்னையின் தன்னுடைய பாதுகாவலாக கொண்டு இன்று தன்னுடைய திருவிழாவை கொண்டாடுகிறது. திரு அவையின் முறைப்படி ஜெபமாலை அன்னையின் திருவிழா அக்டோபர் ஏழாம் தேதி. நாம் நம்முடைய வசதிக்கு ஏற்ப எல்லோரும் லீவு நாட்களில் இருக்கிறோம். அதனால்தான் இன்று இந்த திருவிழாவை கொண்டாடுகிறோம் என்று நான் நம்புகிறேன். ஜெபமாலை அன்னை என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நான் பார்க்கும்போது கூட அந்த ஜெபமாலையின் வல்லமையை தான் நான் அறிகிறேன். சிறு வயதிலிருந்தே குடும்ப ஜெபமாலை அதைத்தான் நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய அறிவு வந்தது முதல் நான் ஒவ்வொரு நாளும் தவறாமல் எங்களுடைய வீட்டில் மாலை நேரம் ஒரு ஏழு மணிக்கு போல எல்லா பிள்ளைகளும் அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து ஜெபமாலை செய்வதுதான் என்னுடைய அனுபவமாக இருக்கின்றது. நாங்கள் ஆறு பிள்ளைகள். நான் மூத்தவன். நான் இன்று ஆயராக இருக்கிறேன். என்னுடைய நேர் இளைய தம்பி குருவாக இருக்கிறார். நல்ல முறையில் சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கின்றார். மற்ற பிள்ளைகளெல்லாம் நல்ல முறையில் மகிழ்ச்சியாக செட்டில் ஆயிருக்கிறார்கள். அதன் காரணம் என்ன? குடும்ப ஜெபமாலை. அதைத்தான் நான் பார்க்கிறேன்.
நாங்கள் ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ளவர்கள். எங்களுடைய அப்பா டீச்சர், அவருடைய சம்பளம் மட்டும்தான் எங்களுடைய வாழ்வாதாரம். சொத்து அது இது ஒன்றும் இல்லாமல் இருந்தோம். அவருடைய சம்பளம் வைத்து தான் எல்லா எல்லாவற்றையும் நடத்தினது. அது மட்டுமல்ல, இந்த ஆறு பிள்ளைகளை விட மூன்று பெண் பிள்ளைகளை இன்னும் அவர் எடுத்து வளர்த்தார். அனாதை பெண் பிள்ளைகளை எடுத்து வளர்த்தார். நாங்கள் ஒன்பது பேர் ஆனோம். ஐந்து பெண் பிள்ளைகள், நாலு ஆண் பிள்ளைகள். அவர்களை எல்லாரும் ஒரு அற்புதம் விஷயமாக வளர்த்து நல்ல முறையில் கொண்டு வந்ததன் காரணம் ஜெபமாலையின் வல்லமை. ஒவ்வொரு நாளும் நான் செமினேரிக்கு போன பிறகும் மூணு வருடம் கழித்து லீவுக்கு வந்தபோது ஜெபமாலை நான் சொல்லுவேன், நான் வந்திருக்கிறேன், நம்ம எல்லாரும் இருந்து பேசலாம் கொஞ்ச நேரம். இல்லை, ஜெபமாலை அப்பா அப்பா தான் அந்த ஜெபமாலையை நடத்துவார். எப்போதும் எல்லோரும் இருந்து, அப்பா இறந்த பிறகு அம்மா அதை நடத்துவாங்க. அந்த ஜெபமாலை எப்போதும் அது ஒன்று தான் நான் இன்று நினைக்கின்றேன் என்று ஆண்டவருடைய அருள் எங்களுக்கு கிடைத்துள்ளது. நல்ல முறையில் பணியாற்றுகிறோம், நல்ல முறையில் ஆண்டவர் எங்களை கவனித்துக் கொள்கிறார் ஜெபமாலை வழியாகத்தான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஜெபமாலை அன்னையின் பங்காகிய இந்த பங்கு மக்கள் ஒவ்வொரு நாளும் தவறாமல் அந்த ஜெபத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இன்றும் ஜெபமாலை செய்யாமல் நான் ஒரு நாளையும் என்னுடைய வாழ்க்கையில் போக விட மாட்டேன். You should never allow a day to pass in your life without praying the rosary. முக்கியமாக நான் அந்த எல்லா மறை உண்மைகளையும் வைத்து முழு ஜெபமாலை செய்ய முயற்சிப்பேன். முழு ஜெபமாலை, அந்த நான்கு தேவ ரகசியங்களை எல்லாம் சேர்த்து ஒரு முழு ஜெபமாலை செய்வதற்காக முயற்சிப்பேன். இது ஒரு மேன்மையான ஜெபம். சிலர் இதை பார்த்து சொல்லுவாங்க, இது பழைய பாட்டிகளுடைய ஜெபம், அதையே ரட் ரட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை விட மேலே ஒரு பைபிளில் இருந்து ஒரு வசனத்தை எடுத்து வாசி அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அது தப்பு, அவர் அறியாமல் சொல்கிறார்கள். ஜெபமாலை அன்னை மரியா வழியாக இறைவனிடம் வேண்டும் ஒரு வல்லமையுள்ள ஜெபமாக இருக்கின்றது. ஜெபமாலையில் நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய விசுவாசத்தை எடுத்துரைக்கின்றோம். அதான் விசுவாச பிரமாணம் சொல்கிறோம். அதன் பிறகு அன்பு, நம்பிக்கை, தெய்வ சிநேகம், தெய்வ சிநேகம், நம்பிக்கை, ஃபெய்த், ஹோப், லவ். அதற்காக அன்னை மரியாளிடம் வேண்டுகிறோம். நம்முடைய நம்பிக்கை வளரவும், எதிர்நோக்கில் நிலைத்து நிற்கவும், அன்பில் முழு வளர்ச்சி அடையவும் இது நமக்கு முக்கியம். த தியாலஜிக்கல் வர்ச்சூஸ் மூன்று அருள் நிறைந்த மரியா, அதற்காக சொல்கிறோம். அதன் பிறகு இயேசு கற்பித்த அந்த ஜெபத்தை சொல்கிறோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை, அதை சொல்கிறோம். அதன் பிறகு பைபிளில் இருந்து, இறை வார்த்தையிலிருந்து எடுத்த அன்னை மரியாளுடைய புகழுரை, அருள் நிறைந்த மரியே வாழ்க, இது வானதூதர் சொன்னது. அதன் பிறகு எலிசபெத் சொன்னது. இதெல்லாம் சேர்த்து தான் நாம் ஒரு ஜெபமாலை செய்கிறோம். எவ்வளோ மேன்மையான. அதன் பிறகு அந்த ரகசியங்களால் நாம் இயேசுவின் வாழ்க்கையின் மறை உண்மைகளை தியானிக்கிறோம். நாம் எல்லா ரகசியங்களையும் சேர்த்து ஒரு ஜெபமாலை செய்யும் போது இயேசுவின் வாழ்க்கையை, நம்முடைய மீட்பின் ரகசியங்களை முற்றிலும் தியானிக்கும் ஒரு பெரிய ஜெபமாக இது மாறுகிறது. எனவே ஜெபமாலையின் வல்லமையை நாம் அறிய வேண்டும். அதனால்தான் புனித ஜான் பால், இரண்டாம் ஜான் பால் ஜெபமாலையை பற்றி என்ன சொல்கிறார்? Praying the rosary is looking at Jesus through the eyes of Mary. நாம் ஜெபமாலை சொல்லும்போது இயேசுவை அன்னை மரியாளுடைய கண்களால் பார்க்கிறோம். அன்னை மரியாளுக்கும் இயேசுவுக்கும் எப்படிப்பட்ட உறவு இருந்ததோ அந்த உறவில் நாம் மாறுகிறோம். ஜெபமாலை செய்யும் போது அன்னை மரியாள் எப்படிப்பட்ட உறவில் வாழ்ந்த அந்த இயேசு என்ற பிள்ளையை பெற்றெடுத்தவள், அரவணைத்தவள், பால் கொடுத்தவள், அதை வளர்த்தவள், குளிப்பாட்டினவள், எவ்வளவு நெருக்கமான ஒரு வாழ்க்கை அன்னை மரியாளும் இயேசுவும். நாம் ஜெபமாலை செய்யும் போது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நாம் ஈடுபடுகிறோம். ஜெபமாலை செய்யும் போது அன்னை மரியாள் சிலுவையின் அடியில் நின்று கொண்டு இறைவனின் சித்தத்தை நிறைவேற்ற இயேசுவுக்கு ஒத்துழைத்த அந்த அன்னை மரியாளோடு இணைகின்றோம். அவள் வழியாக நாம் மீட்பர் இயேசுவோடு ஒன்றிக்கிறோம். அதுதான் ஜெபமாலை. இது ஒரு வல்லமை உள்ள ஜெபம். அதை நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டிலும் இதை செய்ய வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, முக்கியமாக வேற கிறிஸ்டியன்ஸ், கத்தோலிக்கர் அல்லாத கிறிஸ்தவர்கள், ஏன் இவங்கள் அன்னை மரியா வழிபடு? நாம் வழிபடல. அன்னை மரியாள் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு மாதிரி. She is a model of Christians, அவ்வளோதான். அன்னை மரியாள் எப்படி அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தாலோ அப்படி நம்மை வாழ இயேசு நம்மை அழைக்கின்றார்.
அதனால்தான் இயேசு தன்னுடைய தாயை நமக்கு தாயாக, சிலுவையிலிருந்து நமக்கு தாயாக அவர்களை கொடுக்கிறார். அன்னை மரியாள் நமக்கு தாயாக இருக்கின்றாள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் தாய் நம் தாய். அப்படிப்பட்ட ஒரு அன்னை நமக்கு கிடைத்துள்ளாள். எனவே அந்த அன்னை மீது பற்றுதல் கொண்டு ஜெபமாலை என்றும் ஒரு வல்லமையுள்ள ஜெபத்தை நாம் எப்போதும் செய்ய முன்வர வேண்டும். அன்னை மரியாள் ஏன் நமக்கு தேவை? திருவழிபாட்டிலே நாம் என்ன வாசிக்கின்றோம்? புனித யோவானுக்கு கிடைத்த ஒரு காட்சி திருவழிபாட்டிலே அவர் என்ன சொல்கிறார்? அவர் தன்னுடைய காட்சியை வர்ணிக்கிறார். விண்ணகத்தில் நான் ஒரு காட்சியை கண்டேன். அங்கே பெண் ஒருத்தி காணப்பட்டாள். அவள் சூரியனை ஆடையாக அணிந்திருந்தாள். நிலா அவளுடைய பாதத்தின் அடியில் இருந்தது. நட்சத்திரங்கள் அவளுக்கு கிரீடமாக இருந்தது. அவள் மிகவும் அழகாக தென்பட்டாள். அவள் பிரசவ நேரத்தில் இருந்தாள். பிள்ளையை பெற்றெடுக்கும் நிலையில் இருந்தாள். அந்த நேரத்தில் அவள் முன்னால் ஒரு அரக்கம் பாம்பு நின்று கொண்டிருந்தது. அந்த அரக்கம் பாம்பு அவள் பிள்ளையை பெற்றதும் அந்த பிள்ளையை விழுங்கி அதை அழித்து விட வேண்டும் என்ற ஒரு உணர்வில் அந்த அரக்கம் பாம்பு அவள் முன்னால் நின்று கொண்டிருந்தது. அவள் பிள்ளையை பெற்றெடுத்தாள். ஆனால் அந்த பிள்ளை வானகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. அரக்கம் பாம்பால் அந்த பிள்ளையை ஒன்றும் செய்ய இயலாமல் இயலாமல் போனது. அதன் பிறகு அந்த அரக்கம் பாம்பு அன்னை மரியாளை அழித்து விட வேண்டும் என்று அது முயற்சி செய்கிறது. எனவே அந்த அரக்கம் பாம்பு தன் வாயிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து ஒரு ஜல் பிரளயத்தை ஏற்படுத்துகிறது. அந்த ஜல் பிரளயத்தில் அன்னை மரியாள் மூழ்கி இறந்து விடுவாள் என்று அந்த அரக்கம் பாம்பு சாத்தான் நினைக்கின்றான். ஆனால் பூமி பிளந்து அந்த தண்ணீரை எல்லாத்தையும் அது ஏற்றுக்கொண்டது. எனவே அன்னை மரியாள் தப்பி பாலைவனத்திற்கு சென்று விட்டாள். அரக்கம் பாம்பு தோற்றுவிட்டது. அந்த நேரத்தில் அரக்கம் பாம்பு என்ன சொல்கிறது? சரி, இதை என்னால் செய்ய முடியவில்லை, ஆனால் இவளுடைய எஞ்சிய பிள்ளைகள் உலகத்தில் இருக்கின்றார்கள், இவளுடைய எஞ்சிய பிள்ளைகளை நான் துன்புறுத்துவேன் என்று சொல்லிக்கொண்டு அது உலகத்திற்கு வருகிறது. அவருடைய எஞ்சிய பிள்ளைகள் யார்? நாம் ஒவ்வொருவரும். அன்னை மரியாளுடைய எஞ்சிய பிள்ளைகள் நாம் தான். அதனால் தான் சிலுவையில் அடியில் அந்த அன்னை மரியா நமக்கு தாயாக மாறுகிறாள். அவளுடைய வித்து தான் அந்த அரக்கம் பாம்பை கொல்லும் சக்தி கொண்டது. அதுதான் இயேசு.
அந்த அன்னை நமக்கு தாயாக இருக்கின்றாள். எனவே தான் அந்த அன்னை இப்போது நம்மை பாதுகாக்கிறாள். இதை நாம் அறிய வேண்டும். அந்த அன்னை எப்போது நம்மோடு இருக்கின்றாள், நமக்காக பரிந்து பேசுகிறாள். அந்த அரக்கம் பாம்பு சாத்தானின் சோதனையிலிருந்து நம்மை பாதுகாப்பது அந்த அன்னை. அன்னை மரியாள் நம்மோடு இருந்து அவளுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறாள். அதனால்தான் அன்னை மரியாள் மீது நாம் பக்தி கொள்ள வேண்டும். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை போல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவள் ஜெபத்தின் மூலம் தூய ஆவியாரின் வல்லமையை பெற்று இறைவனின் சித்தத்தை அறிகிறாள் என்று நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டது போல், ஜெபம் வழியாக தூய ஆவியாரின் வல்லமையால் ஆட்கொள்ளப்பட்டு அவள் இறைவனின் சித்தத்தை அறிகிறாள். வானதூதர் அவளிடம் என்ன சொல்கிறாள்? அன்னை மரியாள் சொல்கிறாள், இது எப்படி நடக்கும்? இன்றைக்கு நற்செய்தியின் வழியாக நமக்கு சொல்லப்பட்ட இறை வார்த்தையின் கருத்து என்ன? கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. அது அன்னை மரியாளுக்கு சொல்லப்பட்டது. அன்னை மரியாள் இது எப்படி நடக்கும், நான் கணவனை அறியேன் என்று சொன்னபோது வானதூதர் அவரிடம் என்ன சொல்கிறார்? தூயாவியார் உன்மேல் இறங்கி வருவார், உன்னத கடவுளின் வல்லமை உன்மீது இருக்கும், எனவே இது இறைவனின் சித்தத்தால் நடைபெறும். அப்போதுதான் அன்னை மரியாள் சொல்கிறார், இதோ உமது அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆக கடவது. கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. நாம் இந்த பாஸ்கா காலத்தில் இருக்கின்றோம். உயிர்த்த இயேசுவை தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த உயிர்த்த இயேசு வல்லமை பெற்றவர், எல்லாவற்றையும் வென்றவர், அவருக்கு எல்லாம் முடியும். அந்த இயேசுவோடு தான் நாம் இணைகின்றோம். அன்னை மரியாளுக்கு நாம் பக்தி செலுத்தும் போது, ஜெபமாலை செய்யும் போது அன்னை மரியாளோடு இணைந்து உயிர்த்த இயேசுவோடு ஒன்றிக்கிறோம். உயிர்த்த இயேசுவின் வல்லமையை நாம் பெறுகிறோம். எப்படி அன்னை மரியாளுக்கு இறை வல்லமை கிடைத்ததோ, தூய ஆவியாரால் நிறைக்கப்பட்டாலோ, அதே போல் நாமும் ஜெபமாலை என்ற உத்தம ஜெபம் வழியாக அந்த வல்லமையில் நாம் பங்கு பெறுகிறோம். அன் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு உறுதிபூசல் எனும் அருட்சாதனம் கிடைக்க போகிறது. உறுதிபூசல் என்ற அருட்சாதனம் என்ன? ஏற்கனவே திருமுழுக்கு என்ற அருட்சாதனம் வழியாக இவர்கள் தூய ஆவியாரால் நிறைக்கப்பெற்றார்கள். இவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தூய்மையாக்கப்பட்டார்கள். கடவுளின் பிள்ளைகளாக மாறுகிறார்கள். இறைவனை தந்தை என்று அழைக்கும் உரிமை அவர்களுக்கு கிடைக்கிறது. தூய ஆவியாரின் உறைவிடமாக மாறுகிறார்கள்.
திருச்சபையின் உறு திரு அவையின் உறுப்பினர்களாக மாறுகிறார்கள். இன்று உறுதி பூசுதல் என்ற அருட்சாதனத்தின் போது இந்த மறை உண்மைகளில் இவர்கள் உறுதிப்படுத்தப்படுகிறார்கள். இவர்கள் மீது நெத்தியில் சிலுவை அறைந்து திருத்தைலம் பூசி இறைவன் இவர்களை தமக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள். இன்று முதல் இவர்கள் முற்றிலும் இறைவனுக்கு சொந்தமாகிறார்கள். இன்று முதல் இவர்களுடைய வாழ்க்கை தூய ஆவியாரின் கனிகளாலும் கொடைகளாலும் நிறைக்கப்பட்டு எல்லாவற்றிலும் வெற்றி கொள்வதற்காக இறை அன்பில் நிலைத்து நின்று இறை வார்த்தையையும் இறை அன்பையும் அதற்கு சான்று பகர இவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எனவே நாம் இன்று இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஜெபமாலையின் வல்லமையை அறிவோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பங்களில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு பதினஞ்சு நிமிடமாவது இறைவனுக்கு கொடுங்க. பதினைந்து நிமிடம் அந்த ஜெபமாலையை சேர்ந்து செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்தில் உயிர்த்த இயேசுவின் ஆசீர் நிறைவாக பெறுவீர்கள். எல்லாவற்றையும் வெல்வதற்கு துன்பம், நோய், நொடி, பிரச்சனைகள், சண்டைகள், பிளவுகள் இவற்றையெல்லாம் வெல்வதற்குள்ள ஒரு சக்தி, ஒரு வல்லமை அந்த ஜெபமாலை ஜெபம் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது உண்மை. எனவே இன்று நாம் ஜெபமாலை செய்ய ஒரு இறைவனிடம் ஒரு வாக்குறுதி கொடுப்போம். இன்று முதல் எங்களுடைய குடும்பங்களில் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை நடக்கும். ஒவ்வொரு நாளும் நான் ஜெபமாலை செய்யாமல் என் நாளை கடத்த விடமாட்டேன். அப்படி ஒரு வாக்குறுதி கொடுப்போம். தூய ஆவியாரில் செயல்படுவோம். ஒரு நல்ல நற்செய்திக்கு ஏற்ப, இறை அன்பிற்கு ஏற்ப ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ இன்றைய திருப்பலியிலே நாம் இறைவனை வேண்டுவோம்.